TubeTamil எஃப்எம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று ரஷ்யாவினுடைய சென்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரத்தின் அழகான காட்சிகளை பார்த்தபடி காலை செய்தியின் ஒரு பகுதியை பார்க்க இருக்கின்றீர்கள். ரஷ்யாவினுடைய சென்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரில் இப்பொழுது பனி பொழிந்து கொண்டிருக்கின்றது. உலக போரில் இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் பல ஆயிரக்கணக்கானவர்கள் மரணமடைந்து போராடிய சென்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரத்தினுடைய இரவு நேரத்தின் காட்சிகளையே இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். பனி பொழிந்த வீதிகளையும் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். டென்மார்க்கில் இப்பொழுது மழை பொழிந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய காலை உலக செய்திகளில் முக்கியமான விடயம் பிரித்தானியாவில் நடைபெற்ற வாக்களிப்பு. பிரித்தானிய பிரதமர் தெரேசா மே ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து விலகுவதற்காக தளர்வான யோசனைகளை உள்ளடக்கி பிரிட்டன் பேக்ஸ்டாப் என்கின்ற பெயரில் முன்வைத்த ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து வெளியேறுவதற்கான புதிய பிரேரணையை பிரித்தானிய பாராளுமன்று நிராகரித்திருக்கின்றது. பிரிட்டன் பிரதமருக்கு எதிராக முன்னூற்றி தொன்னூற்றி ஒரு வாக்குகளும் ஆதரவாக இருநூற்றி நாற்பத்தி இரண்டு வாக்குகளும் விழுந்திருக்கின்றன. ஆகவே நூற்றி நாற்பத்தி ஒன்பது வாக்குகளினால் அவருடைய தீர்மானமானது தோல்வியடைந்திருக்கின்றது. இது ஐரோப்பிய ஒன்றியத்தில் பலத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து என்ன நடைபெறுமோ என்று தெரியாத அளவிற்கு கதிகலங்கி போயிருக்கின்றார்கள் ஐரோப்பிய ஒன்றிய அரசியல்வாதிகள். இதற்கான காரணம், பிரிட்டன் இனி என்ன செய்ய போகின்றது? இன்று அது குறித்த இன்னொரு வாக்களிப்பு நடைபெறுகின்றது. இன்றைய வாக்களிப்பினுடைய பொருள் என்ன? பிரிட்டன் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து யாதொரு நிபந்தனைகளுமே இல்லாமல் வெளியேறி சென்றுவிடத்தான் முடியுமா? அவ்வாறு முடியுமா இல்லையா என்பதற்கு இன்று பாராளுமன்றம் தன்னுடைய சம்மதத்தை தெரிவிக்க வேண்டும். ஒப்பந்தம் எதுவும் இல்லாமல் பிரிட்டன் விலகுமாக இருந்தால் அடுத்து என்ன நடக்கும் என்பதற்கு ஐரோப்பாவில் இருக்கின்ற நிறுவனங்கள் தெரிவித்திருக்கின்ற கவலைக்கான முக்கியமான காரணம், தாம் ஒப்பந்தம் இல்லாமல் பிரிட்டன் வெளியேறுமாக இருந்தால் என்ன செய்யலாம் என்பதற்கு தம்மிடம் யாதொரு திட்டங்களும் இல்லை என்கின்ற கவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே ஒப்பந்தம் இல்லாமல் வெளியேறி சென்று பிரிட்டனும் ஐரோப்பிய ஒன்றியமும் ஏட்டிக்கு போட்டியாக அமெரிக்காவும் சீனாவும் போல வரி விதிக்க தொடங்குவார்களாக இருந்தால் அங்கு குடியேறியவர்களுடைய நிலை என்ன, மற்றவர்களினுடைய எதிர்காலம் என்ன? பல்லாயிரக்கணக்கான மக்கள் இப்பொழுது பிரிட்டனில் இருந்து ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு வருவதற்கான குடியுரிமையை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே பிரிட்டன் அடைய போகின்ற நஷ்டம் என்ன, பிரிட்டனின் உடைய நாணயம் ஆகிய ஸ்டேலிங் பவுண்ட்ஸினுடைய எதிர்காலம் என்ன என்ற பல்வேறு பிரச்சனைகள் அங்கே சதுராடி கொண்டிருக்கின்றன. ஆகவேதான் என்ன செய்வது என்று தெரியாத நிலையில் இன்று ஒரு வாக்களிப்பு நடைபெறுகின்றது.
ஆனால் இன்றைய வாக்களிப்பில் பிரிட்டன் பிரதமர் தோல்வி அடைவார் என்பதற்குரிய காரணங்கள் குறைவாகவே உள்ளன. காரணம், ஒப்பந்தம் ஒன்று இல்லாமல் வெளியேறி செல்வதை பொதுவாக பிரித்தானிய அரசியல்வாதிகள் விரும்பவில்லை. இதன் காரணமாக ஒப்பந்தம் ஒன்றை ஏற்படுத்தும்படி அவர்கள் வாக்களிக்கலாம். அவ்வாறு வாக்களிப்பார்களாக இருந்தால் நாளை இன்னொரு வாக்களிப்பு நடைபெறும். அந்த வாக்களிப்பு என்னவென்றால், ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து பிரிட்டன் எப்பொழுது வெளியேறுவது என்பது குறித்த திகதியை தீர்மானிப்பதற்கான வாக்களிப்பாக அது அமையும். இவ்வாறு அவர்கள் திகதியை தீர்மானித்தாலும் கூட இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது என்று நேற்று பிரித்தானிய பிரதமர் கூறியிருந்தார். காரணம் என்னவென்றால், திகதியை பின்போடுவது ஒரு பிரச்சனைக்கு தீர்வாக அமையாது. அதுபோல எந்த விதமான ஒப்பந்தமும் இல்லாமல் எழுமாற்று ரீதியாக பிரிந்து சென்றாலும் அது பிரச்சனைக்கு தீர்வாக அமையாது. எனவே ஏதோ ஒரு ஒப்பந்தம் எழுதி எதிர்காலத்தில் நாம் இவ்வாறு செயற்பட போகின்றோம் என்கின்ற ஒரு வாக்குறுதியோடு வெளியேறாவிட்டால் எந்த விதமான நன்மையும் ஏற்படாது என்பதே அவருடைய கவலையாக இருக்கின்றது. இந்த நிலையில் பிரித்தானிய எதிர்க்கட்சி தலைவர் ஜெரமி கோர்பைன் கூறுகின்ற பொழுது, பிரித்தானிய பிரதமர் படுதோல்வி அடைந்திருக்கின்றார். வாக்களிப்பில் நூற்றி நாற்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் அவருக்கு எதிராக வாக்களித்திருக்கின்றார்கள். எனவே அவர் பதவியை ராஜினாமா செய்து புதிய பொது தேர்தலுக்கு அறிவிப்பு கொடுக்க வேண்டுமே அல்லாமல் மக்களிடம் இந்த பிரச்சனையை விடுங்கள் என்று கூறியிருக்கின்றார். இந்த விவகாரத்திற்கு முடிவுதான் என்ன? ஏழு விதமான முடிவுகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஒன்று, மறுபடியும் பிரிக்ஸ்ட் என்கின்ற வெளியேற்ற வாக்களிப்பை நடத்தலாம். இரண்டு, பிரித்தானியாவில் பொது தேர்தல் நடத்தலாம். மூன்று, பிரித்தானிய பிரதமருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வந்து அவரை பதவியில் இருந்து தூக்கி வீசலாம். நான்காவது, பிரித்தானிய பிரதமருடைய ஒப்பந்தத்தையே மீண்டும் பேசலாம். ஐந்தாவது, ஐரோப்பிய ஒன்றியத்துடன் பேசி காலத்தை மேலும் நீட்டிப்பு செய்யலாம். ஆறாவது, ஒப்பந்தம் எதுவுமே இல்லாமல் வெளியேறி செல்லி சென்று விடலாம். ஏழாவது, பிரிட்டனில் அப்படியே இந்த பிரிக்ஸ்ட் பிரச்சனையை அப்படியே தக்க வைத்துக் கொண்டு இருக்கலாம் என்கின்ற ஏழு தீர்மானங்கள் உள்ளன. ஆனால் பிரிட்டன் வெளியேறுவது தொடர்பான காலத்தை நீட்டிப்பு செய்து மட்டும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு வருவார்களாக இருந்தால் அவர்கள் அவ்வாறு நீட்டிப்பு செய்வதற்கான சரியான காரணத்தை தமக்கு வழங்காவிட்டால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று ஜேர்மன் என்று பிரான்சிய அதிபர் எமானுவேல் மெக்ரங்கும் ஐரோப்பிய ஒன்றிய தலைவரும் கூறியிருக்கின்றார்கள். பிரிட்டனிடம் உண்மையாக இப்பொழுது சரியான காரணங்கள் எதுவும் இல்லை. எனவே முரண்பாடு ஏற்படும். ஏனென்றால் ஐரோப்பிய ஒன்றிய தேர்தலில் மாற்றங்கள் வர இருக்கின்றன. அதற்கு முன்னதாக இந்த பிரச்சனையை தீர்க்க ஐரோப்பிய ஒன்றியம் விரும்புகின்றது. எனவே பிரித்தானியாவில் நடைபெற்றிருக்கும் நேற்றைய வாக்களிப்பும் நடைபெற்றிருக்கும் நிகழ்வுகளும் மிகவும் பாரதூரமானவையாகவும் அதிர்ச்சி தருவதாகவும் இருக்கின்றது. ஆனால் மக்களை பொறுத்தவரையில் பரிதாபம். அவர்களுக்கு இதற்குள் என்ன நடக்கப் போகிறது நாளைக்கு என்று தெரியாமல் பதினேழு மில்லியன் பிரித்தானிய வாக்காளர்கள் வாக்களித்துவிட்டு தாம் சிறப்பாக வாக்களித்து விட்டதாக நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஐரோப்பாவை மட்டுமல்ல, முழு உலகத்தையுமே இந்த விவகாரம் ஆட்டி படைத்து கொண்டு இருக்கின்றது என்பதுதான் இந்த பிரச்சனை. எனவே பிரிக்ஸ்ட் வெளியேற்றம் என்பது ஏதோ பிரித்தானியர்களுக்கும் ஐரோப்பியர்களுக்கும் உள்ள பிரச்சனையாக கருதிவிடக்கூடாது. முழு உலகத்தையும் பாதிக்கக்கூடிய பாரிய பிரச்சனையாகும். இந்த விவகாரத்தை கூர்ந்து கவனிக்க வேண்டியது உலகில் வாழும் ஒவ்வொருவருடைய தலையாய கடமையாகும். ஏனென்றால் இதுபோற ஒரு பெரும் சிக்கல் ஒன்றை உலக மக்கள் கூர்ந்து கவனிக்காமல் இருந்த காரணத்தினால்தான் முதல் இரண்டு உலக மகா யுத்தங்களும் வெடித்தன. எனவே முதல் இரண்டு மகா யுத்தங்களினாலும் உலக மக்கள் கொடுத்த விலை மிகவும் பெரியது. எனவேதான் மூன்றாவது தடவையும் அது போன்ற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்ற காரணத்தினால் உலக சமுதாயம் இதை அறிந்து கொண்டு இதற்கு என்ன செய்யலாம் என்பதை அழுத்தமும் திருத்தமுமாக சிந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இருப்பதே இந்த வாக்களிப்பின் சிறப்பம்சமாகும். இந்த வாக்களிப்பு குறித்த சிறப்பு பார்வையை இதுவரை நேரம் நீங்கள் பார்த்தீர்கள். நேற்று பிரித்தானியாவில் நடைபெற்ற வாக்களிப்பு குறித்த சிறப்பு மலர் இது. TubeTamil எஃப்எம்மிற்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் அழகிய காட்சிகள் ரஷ்யாவினுடைய சென்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரமும் டென்மார்க்கினுடைய வீதிகளும் கலந்த ஒரு செய்தி கார்வையாக இருக்கின்றது. வணக்கம் அன்பு உறவுகளே, மீண்டும் ஒரு காலை செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.